போரின் போது உயிரிழக்கும் ராணுவ வீரர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கினால் நாடு எப்படி முன்னேறும் என்ற உத்தரப்பிரதேச மாநில உயர் அதிகாரியின் பேச்சால் கடும் சர்ச்சை எழுந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் aligarh மாவட்ட ஆட்சியராக இருப்பவர் Rajiv ravutela. இவர் அந்த மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில், போரின் போது ராணுவ வீரர்கள் மரணமடைவது என்பது அவர்களின் கடமை. ஆப்கனில் பயங்கரவாத தடுப்பு பணியின் போது 5000த்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். ஆனால் அங்கு அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குவது என்ற பேச்சே எழவில்லை. ஆனால் இந்தியாவில் போரின் போது ராணுவ வீரர்கள் மரணமடைந்தால் 50 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இப்படி இருந்தால் நாடு எப்படி முன்னேறும் என்று கேள்வி எழுப்பினார். அவருடைய இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. நாட்டின் உயர் பொறுப்பில் உள்ள அதிகாரி ஒருவரே சொந்த நாட்டின் ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்தை கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது.